அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நேற்று என்னிடத்திலே ஒரு சகோதரர் உரையாடினார். கரூரிலிருந்து செந்தில் என்கிற அந்த தம்பி என்னுடன் உரையாடினார். காயகல்ப மருந்துகளை உட்கொள்ள வேண்டும், தங்கத்தால் செய்யப்பட்ட சுண்ணத்தை உண்ண வேண்டும், அப்பொழுது மட்டுமே சுழுமுனை கதவு திறக்கும், வாசி சித்தியாகும் என்று என்னுடைய நண்பர் சொல்லுகிறார். நாங்கள் அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். காயகல்பம் உண்ணாமல் வாசி சித்தியாகாது என்றெல்லாம் சொல்லுகிறார்களே என்று பலவிதமான வினாக்களை விடுத்தார். இதற்கு முன்பும் பலமுறை அவர் என்னிடத்திலே இது பற்றிய விளக்கத்தை கேட்டிருக்கிறார். நான் விளக்கி சொல்லியும் இருக்கிறேன். ஒரு வினாவை என்னிடத்திலே விடுத்த அந்த சகோதரர் அதற்கான விடை என்னிடமிருந்து வருவதற்குள்ளாகவே இடைமறித்து திரும்ப திரும்ப வேறு வேறு கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். நம்முடைய மனித சுபாவம் இப்படி ஆகிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. ஒருவரிடத்திலே ஒரு விடயத்தை குறித்து கேட்டு அவரிடமிருந்து பதில் வந்து கொண்டிருக்கும் போதே இடைமறித்து குறுக்கிட்டு அவரிடமிருந்து பதில் வராதபடியாக பேசுவது என்பது ஒரு மரபாக மாறிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. ஒரு வினாவை என்னிடத்திலே விடுக்கும் போது அதற்கான விடையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற முனைப்பு காட்டினால் அதற்கான விடை நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் தனக்குள்ளே ஒரு விடையை தீர்மானித்துக் கொண்டு அந்த விடையைத்தான் நான் சொல்ல வேண்டும் என்று கருதியபடியாக ஒருவர் வினா விடுத்தால் அதற்கு என்னிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்காது. நான் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறேன், எல்லாம் தெரிந்தவன் நான் அல்ல, ஏதோ எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேனே அல்லாது முற்றும் துறந்த முனிவனோ கரை கண்ட ஞானியோ மிகப்பெரிய சித்தனோ இப்படி எந்த ஒரு நிலையும் எனக்கு இல்லை. மிக மிக சாதாரணமான எளிமையான உங்களைப் போன்ற உங்களில் ஒருவன்தான் நான் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு விடையை மனதிலே தீர்மானித்துக் கொண்டு அந்த விடையைத்தான் நான் சொல்ல வேண்டும் என்று கேட்கும் போது அதற்கு என்னிடம் பதில் இல்லை. காயகற்ப மருந்துகளை உட்கொள்வது நல்லதா கெட்டதா என்ற கேள்விக்கு நல்லது என்றுதான் நான் பதில் சொல்வேன். ஆனால் காயகற்ப மருந்துகளை அடிப்படை தவறாமல் முறைப்படியாக தயாரிக்கக்கூடியவர்கள் இன்று எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி வருகிறது.
அடுத்தபடியாக காயகற்ப மருந்துகளை உட்கொள்வதற்கு பத்திய முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பத்திய முறைகளை முறைப்படியாக கடைபிடிக்க வேண்டும். காயகற்ப மருந்துகளை உட்கொள்வதற்கு முதலிலே கடுக்காய் கற்பம், அதன் பிறகு கள்ளிக்காய் கற்பம், அதன் பிறகு மிளகு கற்பம், கரிசாலை கற்பம் என்று வரிசைப்படியாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த காயகற்பங்களை உண்ண வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். மிளகு கற்பம் அமுரியிலே உட்கொள்ளக்கூடியது. அதிலே நிறைய முறைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் இங்கே வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் எதையாவது சொல்ல போய் நீங்கள் எதையாவது புரிந்து கொண்டு எதையாவது செய்து வலுவிலே உடலுக்கு தீம்பான எதையாவது உருவாக்கி கொண்டு விட்டால் அதற்கு நான் உத்தரவாதியாக முடியாது. என்னிடத்திலே வித்தை உபதேசம் பெறாத ஒரு தம்பி தானாகவே முயன்று சித்த வித்தை அல்லது ஏதோ ஒன்றை பயிற்சி செய்து விட்டார். அவருக்கு கடுமையான நீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு ஏற்பட்டு விட்டது. நான் பயிற்சி செய்தேன், எனக்கு இப்படி வந்துவிட்டது, எனக்கு தீர்வு சொல்லுங்கள் என்று கேட்டார். சில மருத்துவ முறைகளை சொன்னோம். அதிலே அவருக்கு தீர்வு கிடைக்கவில்லை. திரும்ப என்னிடம் கேட்டபோது அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவரை நாடி சென்று அவரிடத்திலே இருந்து முறையான மருத்துவ சிகிச்சையை பெறுங்கள் என்று நாம் சொன்னோம். முறையாக சித்தவித்தை பயிற்சி செய்பவர்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது தொல்லைகள் வந்தாலும் சித்தர்கள் அருளால், சுவாமி சிவானந்தரின் அருளால் கால ஓட்டத்திலே அது சரியாகிவிடும். வேறு ஏதாவது காரணங்களால் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது தீராது. முறைப்படி பயிற்சி செய்யக்கூடியவர்கள் சரியான குருவின் உதவி இல்லாமல் காயகல்ப மருந்துகளை முயலக்கூடாது. கரூரை சேர்ந்த தம்பி செந்தில் சொல்லியதைப் போல காயகற்ப மருந்துகளை உட்கொண்டு சுழுமுனை திறப்பதாக வைத்துக் கொள்வோம், ஒரு வாதத்திற்கு வைத்துக் கொள்வோம். அப்படி இல்லை, இதை யாரும் நம்பிவிட வேண்டாம். ஒருவேளை அப்படி இருப்பதாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம், அது பலிக்கக்கூடிய மருந்து என்று வைத்துக் கொள்வோம். இப்போது ஒரு வினா வருகிறது. கொடும் குற்றங்கள் செய்த ஒருவன், அடாத காரியங்களை செய்த ஒருவன், முறையாக சீவகாரணிய ஒழுக்கத்தை பேணாத ஒருவன், தவறுகளையே தன்னுடைய வாழ்க்கையின் முழு முதல் காரியமாக செய்து வந்த ஒருவன் இந்த காயகல்ப மருந்துகளை உட்கொண்டு சுழுமுனையை திறந்து கொண்டு விட்டு அவன் ஞானத்தை அடைந்துவிட முடியுமா? அப்படி அடைந்துவிட முடியும் என்றால் இந்த உலகிலே ஒழுக்கம் இருக்குமா? நன்னெறி இருக்குமா? நல்வாழ்க்கை இருக்குமா? எதுவுமே இருக்காது. முறையாக கடுமையாக உழைத்து சீவகாரண்ய ஒழுக்கம் பேணி நல்ல நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இந்த வாசி பலிக்கும். அதுவும் உடனடியாக பலித்து விடாது. நீண்ட நெடிய காலம் போராடி நம்முடைய கர்ம வினைகள் பூஜ்ஜியமான பிறகுதான் நமக்கு இந்த வாசி என்பது சித்தியாகும். நிலைமை இப்படி இருக்க ஏதோ சில மருந்துகளை தயாரித்து உட்கொண்டு விட்டால் உடனே சுழுமுனை திறந்துவிடும், அமிர்தம் இறங்கிவிடும், காயசித்தி ஆகிவிடும், யோக சித்தி ஆகிவிடும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய கூற்றுக்களை ஏற்பதற்கு இல்லை. தவறு செய்தவனும் கூட எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த காயகற்ப மருந்துகளை உட்கொண்டு விட்டால் உடனே அவனுக்கு ஞானம் கிடைத்துவிடும், அதுவரையிலும் எந்த தவறு வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற நிலைக்கு வந்துவிடக்கூடும். இந்த அபாயம் அதிலே இருக்கிறது.
இதை அந்த தம்பிக்கு நாம் எடுத்துச் சொல்லியும் கூட அவர் அதை புரிந்து கொள்ளவில்லை. திரும்ப திரும்ப நம்மிடத்திலே வாதம் செய்து கொண்டே இருந்தார். இல்லை, சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது என்று சொன்னார். இவரை போன்ற மற்றவர்களுக்கு நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, உங்களுக்கு தேவையான ஒன்று சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அதை நான் கடைபிடிப்பேன் என்று வாதிடக்கூடிய நீங்கள் ஒழுக்கமாக இருங்கள், நேர்மையாக இருங்கள், குருபக்தி மாறாமல் இருங்கள், சீவகாரணிய ஒழுக்கம் பேணுங்கள், பராபரத்தை பேணுங்கள் என்றெல்லாம் சொல்லியிருந்த கருத்துக்களை நீங்கள் முழுமையாக கடைபிடித்து விட்டீர்களா? நீங்கள் ஒழுக்கமாகத்தான் இருக்கிறீர்களா? உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஞானிகள் மகான்கள் சொன்னதைப் போல அப்படியே அடியொற்றி இருக்கிறதா? சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் நிச்சயம் நல்ல விளைவுகளை கொடுக்காது. காயகற்ப மருந்துகளை ஒருவர் ஏதோ ஆர்வ கோளாறு தயாரித்து விட்டார், அதை நம்பி ஒருவர் உட்கொண்டு விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அதில் ஏதாவது பக்க விளைவுகள், பாதக விளைவுகள் ஏற்பட்டால் உங்களை யார் காப்பாற்றுவார்கள்? அப்போது நீங்கள் யாரை குறை சொல்வீர்கள்? முறைப்படியாக இந்த மாதிரியான காயகற்ப மருந்துகளை உட்கொண்டு தன்னை நிலைநிறுத்தி காட்டி நிரூபித்து காட்டிய ஒரு குரு அருகிலே இருந்து உங்களுக்கு இந்த காயகற்ப மருந்துகளை கொடுத்து அதிலே வரக்கூடிய சாதக பாதக விளைவுகளுக்கு தான் பொறுப்பு என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் இந்த காயகற்ப மருந்துகளை உட்கொள்வதிலே எந்த தவறும் இல்லை. இதை சொல்லும் போது அடுத்த வினா வரும், நீங்கள் கேட்பீர்கள், எனக்கு தெரியும். அப்படி என்றால் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து இந்த காயகற்ப மருந்துகளை செய்து கொடுக்க முடியுமா என்று கேட்பார்கள். முடியாது. விஷப்பரீட்சைகளை நான் எப்போதுமே விரும்புவதில்லை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் இந்த காயகற்ப மருந்துகளை பற்றி சொல்லவில்லை. sidhavithya பயிற்சி செய்பவர்களுக்கு சுவாமி சிவானந்த பரமஹம்சர் யோகாசன பயிற்சிகள் சொல்லி இருக்கிறாரா என்று அசோக் குமார் என்கிற தம்பி கேட்டிருந்தார். சுவாமி அப்படி எதுவும் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஒரு சமயம் சுவாமி சிவானந்த பரமஹம்சரை சந்தித்த ஒரு யோகாசன பயிற்சியாளர் தன் உடலை எட்டாக மடித்து, நான் செய்திருக்கிறேன், இது போல உங்கள் சுவாமியால் செய்ய முடியுமா என்று வம்பு கிழுத்தார். சுவாமி ஒரு கயிறு போல திருகி கொண்டு உடலை முறுக்கியபடியாக நின்று காட்டினார். இப்போது என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டார். இவை தேவையில்லை, யோக பயிற்சியாளனுக்கு இது தேவையில்லை. ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு சேர்க்கக்கூடிய மனப்பயிற்சி தான் முக்கியமே அல்லாது இந்த உடற்பயிற்சிகள் முக்கியம் இல்லை என்று ஞானபிதா அருளி செய்திருந்தார்கள். சித்தாசிரமங்களிலே இது போன்ற யோக பயிற்சிகளை யாரும் செய்வதில்லை. சித்த வித்தியார்த்திகள் யாரும் இவற்றை செய்வதும் இல்லை. உங்களுடைய உடல் பலமாக இருக்க வேண்டும் என்றால் யோகாசன பயிற்சிகளை செய்து கொள்வதிலே எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் யோகாசன பயிற்சிகள் செய்தால்தான் வாசி சித்தியாகும் என்பது இல்லை. யோகாசன பயிற்சி செய்யாவிட்டாலும் வாசி சித்தியாகும். நேர்மை நல்லொழுக்கம் வாய்த்திருந்து யோக பயிற்சிகளை ஓரளவு மாத்திரமே ஒருவர் செய்திருந்தாலும் கூட அவருக்கு நிச்சயமாக யோக சித்தி கிடைக்கும். கடினமான காரியங்களை செய்து கடுமையான உடற்பயிற்சிகளை செய்து தன் தேகத்தை திடமாக பலமாக வைத்திருந்து ஒழுக்கம் தவறி இருந்தால் அவருக்கு வாசி சித்தி என்பது கிடைக்காது. இந்த உண்மையை தயவு செய்து எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள்.
எங்களை போன்றவர்கள் சில வேளைகளிலே இது போன்ற விளக்கங்களை சொல்லும் போது கோபப்பட்டு பேசுவதைப் போல சிலருக்கு தோன்றுகிறது. எங்கள் கோபம், எங்கள் ஆதங்கம் நீங்கள் தவறான வழிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே. எல்லோரும் நலம் வாழ வேண்டும், எல்லோரும் நல்ல விதமாக யோக பயிற்சிகளை வெல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே அல்லாது உங்களிடத்திலே கோபப்படுவதோ உங்களை சங்கடப்படுத்துவதோ எங்களுடைய நோக்கம் அல்ல. மேலும் பலர் நம்மிடத்திலே வினாக்களை விடுக்கும் போது நாம் ஏற்கனவே பல முறை சொல்லி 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 அலுத்து போன விளக்கங்களையே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சற்றேறக்குறைய 2500 பதிவுகளை நாம் கொடுத்திருக்கிறோம். எண்ணற்ற வினாக்கள், அவைக்கான எண்ணற்ற விடைகளையும் சொல்லியிருக்கிறோம். அவற்றையெல்லாம் பார்ப்பதே இல்லை. ஏதோ ஒரு சில பதிவுகளை பார்த்துவிட்டு உடனடியாக நம்மிடத்திலே அதற்கான பதிலை கேட்கிறார்கள். இதை நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அவற்றை தேடி பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு பொறுமை இல்லை. குறைந்தபட்சம் என்னை போன்ற ஒரு சாமானியன், ஒரு எளிய யோக சாதன பயிற்சியாளன் சொன்ன கருத்துக்களை காது கொடுத்து கேட்பதற்கே உங்களுக்கு பொறுமை இல்லை என்றால் நீங்கள் எப்படி சித்த வித்தைகளை வெற்றி பெறப் போகிறீர்கள்? பொறுமை மிக மிக முக்கியமான ஒன்று. பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஞானபிதா சொல்லி இருக்கிறார்கள். சித்த வித்தியார்த்தி தம்மிடத்தில் இரண்டு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும். க்ஷமா என்கிற கேடயம், தீரதை என்கிற வாள். பொறுமை என்பதே மிகப்பெரிய கேடயமாக இருக்கிறது. விவேகம் என்பதே உங்கள் வெற்றிக்கான ஆயுதமாக இருக்கிறது. இதை கொண்டிருங்கள் என்று ஞானபிதா சொன்னார். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்று நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யக்கூடாது. உங்கள் சொந்த அறிவை கொண்டு இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்க பழகுங்கள். ஏதோ இங்கே பேசக்கூடிய எங்களை போன்றவர்கள் எங்களுடைய அனுபவத்தை, சித்தர் பெருமக்கள் பாடல்களை நாங்கள் விளங்கிக் கொண்ட வகையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம். நாங்கள் சொல்லிய அனைத்தும் அப்படியே 100 விழுக்காடு உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். எங்களுக்கு தெரியாத பல விடயங்கள் இருக்கக்கூடும். எல்லாம் அறிந்தவர்கள் இந்த உலகில் எவருமே இலர். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனவே அகங்காரம் எங்களிடத்திலே கிஞ்சித்தும் இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தவித்தை முதலாகிய பயிற்சிகளை செய்யக்கூடிய உங்களுக்கு பொறுமை மிக மிக முக்கியம். ஆர்வ கோளாறு காரணமாக ஏதாவது தொல்லைகளை விலக்கி வாங்கி கொண்டு விட்டால் அதற்கு சித்தவித்தை எந்த வகையிலும் உத்தரவாதி ஆகாது. இதை ஞானபிதா சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பொறுமையை கடைபிடியுங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். பலனை பற்றி பெரிதாக ஆராயாதீர்கள். காலம் கனிந்து வரும் போது எல்லாம் கைகூடி வரும். இதை மறந்து விடாதீர்கள்.
அடுத்து ஒரு தம்பி நம்மிடத்திலே கேட்ட விதண்டாவாத கேள்வி. இதை நான் அப்படித்தான் வர்ணிப்பேன், விதண்டாவாத கேள்வி என்று. பால் அசைவம், அது பசுவின் குருதியின் ஒரு பகுதி பாலாக வருகிறது, அதை உண்பது தவறுதானே, அது அசைவம் தானே என்று கேட்டிருக்கிறார். மற்றொருவர், தானியங்களை உண்கிறோம், விதையிலே இருந்து செடி வருகிறது, அதை நாம் உண்கிறோம், அது கொலை செயல் தானே என்று கேட்கிறார். ஆமாம், நீங்கள் சுவாசிக்கிற காற்றிலே எண்ணற்ற உயிர்கள் இருக்கின்றன. நீங்கள் சுவாசிப்பதால் கொலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அருந்துகிற தண்ணீரிலே பாதக விளைவுகள் இருக்கின்றன. நீங்கள் அருந்துகிற தண்ணீரும் கூட விஷமாக இருக்கிறது. அதற்குள்ளே எண்ணற்ற உயிர்களும் இருக்கின்றன. தண்ணீரை அருந்தாதீர்கள், சுவாசிக்காதீர்கள். இப்படியெல்லாம் சொன்னால் இது நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு வருமா? ஒரு விதை இருக்கிறது. அந்த விதை ஒரு விருட்சத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. விதை பஞ்சபூதங்களோடு இணையும் போதுதான் செடியாக மாறுகிறது. மண்ணிலே விழ வேண்டும், நீர் ஆதாரம் கிடைக்க வேண்டும், வெப்பம் ஏற்பட வேண்டும், புழுக்கம் ஏற்பட வேண்டும், காற்றின் உதவி வேண்டும், ஆகாய தத்துவத்தின் உதவி வேண்டும். பஞ்சபூதங்களும் இணைந்த போதுதான் அந்த விதை செடியாக விருட்சமாக மாறுகிறது. மிகப்பெரிய கிளைகளை பரப்பி நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஆலமரத்தில் எண்ணற்ற கனிகள் தோன்றுகின்றன. ஒவ்வொரு கனியிலும் எண்ணற்ற விதைகள் தோன்றுகின்றன. தோன்றிய விதைகள் அத்தனையும் ஆலமரங்களாக மாறிவிட்டனவா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக அருகி கிடக்கிறது ஆலமரங்கள். எல்லா விதைகளும் விருட்சங்களாக மாறிவிடுவது இல்லை. இதை சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள். விதைகள் அவற்றை நாம் உணவாக கொள்ளுகிறோம். அந்த விதைகளுக்குள்ளே எந்த உயிரும் இருக்கவில்லை. ஒரு உயிரை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் அந்த விதைக்கு இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளலாம். உடனே அப்படி பார்த்தால் முட்டை சைவம் தானே என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். முட்டை ஒரு கோழி அல்லது பறவை தன் வயிற்றிலே கருவாக்கி உருவாக்கி அதை முழு வடிவமாக்கி வெளியே கொடுக்கிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு 21 நாட்களுக்கு தொடர்ச்சியாக வெப்பம் கொடுக்கப்படும் போது அந்த முட்டைக்குள்ளே இருந்து உயிரோடு குஞ்சு வெளியே வருகிறது. கரு முட்டையாக மாறி வெளியே வந்த போதே அதன் உள்ளே உயிர் என்பது வந்து விடுகிறது. எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. பாலை அருந்துவதால் பசு மடிந்து போவதில்லை. நெற்பயிரை பார்த்திருப்பீர்கள். நெற்பயிர் நன்கு தழைத்து வளர்ந்து செழித்து விதை பிடித்து பால் பிடித்து அது கெட்டியாகி மணியாகி மாறிய பிறகு அந்த நெற்செடி என்பது வைக்கோலாக மாறிவிடும். அதன் பசுமை நிறம் மாறி முற்றிய பிறகு அது வைக்கோலாக மாறிவிடும். அந்த பக்குவம் தெரிந்து அதன் பிறகு அதை அறுத்தெடுக்கிறார்கள். இவை உண்ணத்தக்கவை என்று சுப்பிரமணியர் வகுத்து கொடுத்தார். அது காரணமாகவே அவருக்கு கதிர்வேலர் என்கிற பெயரும் உண்டு. நம்முடைய முன்னோர்கள் ஒன்றும் மூடர்கள் அல்ல. இது தகும், இது தகாது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் விதண்டாவாதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் நீங்கள் எப்போதுமே ஞானத்திலே பயணிக்க முடியாது.
முன்னோர்கள் சொல்லியிருந்த கருத்துக்கள் நீண்ட நெடிய ஆய்வுக்கு பிறகு, நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகு சொல்லப்பட்டவை. மூத்தோர் வார்த்தைகள் அமிழ்தம் என்று சொன்னார்கள். நம்முடைய முன்னோர்கள் எப்போதுமே நமக்கு நல்லதைத்தான் சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை நம்புங்கள். தாய் சொல்லித்தான் தந்தையை தெரியும், தந்தை இன்னார் என்று சந்தேகப்பட்டால் தாயை சந்தேகப்பட்டதாக மாறிப்போகும். எல்லாவற்றையும் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. மற்றும் ஒரு தவறு நம்முடைய சகோதர சகோதரிகள் செய்வது, ஒரு சித்தருடைய நூலை எடுத்துக்கொண்டு அதில் ஏதோ சில பக்கங்களை மாத்திரம் வாசித்துவிட்டு இவர் இப்படி சொல்லி இருக்கிறார் என்று வாதிடுவது வழக்கம். நான் ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்கிறேன், பலமுறை சொல்லியும் இருக்கிறேன். ஒரு சித்தர் நூலை எடுத்து வாசிக்கும் போது ஆரம்பம், நடு, முடிவு என்கிற மூன்று பகுதிகளாக அதை பிரித்து வாசிக்க வேண்டும். தொடக்கத்திலே கொண்டிருந்த ஒரு கொள்கையை தன்னுடைய கடைசி காலத்திலே சித்தர்கள் மறுத்திருப்பார்கள். ஜோதி ராமலிங்க சுவாமிகளுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது. 6 திருமுறைகளை பாடியிருந்தவர் இவையெல்லாம் வேண்டாம், இவற்றை விட்டுவிடுங்கள், இதை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சிலவற்றை சுட்டி காட்டினார்கள். அதை ஏற்பதற்கு பலரும் தயாராக இல்லை. கடந்த 2.5 ஆண்டுகளாக நான் நல்ல விடயங்களை சொல்லி வருகிறேன், என்னுடைய கருத்துக்களை யாரும் ஏற்பதற்கு தயாராக இல்லை, எனவே நான் போகிறேன், இனி வருவதில்லை என்று வருத்தத்தோடே சொல்லிவிட்டு சென்றதாக அறிகிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரும் கூட நான் கொண்டு வந்த பொருட்கள் விற்றுவிட்டன, பொருட்களை வைத்திருந்த கூடையை வாங்குவதற்கு யாரும் இல்லை என்று வருந்தி சொன்னார்கள். சித்த வித்தியை கற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், சித்த வித்தியார்த்திகள் நடவடிக்கை கிரமங்களை கடைபிடிக்க யாரும் தயாராக இல்லை என்று ஞானபிதா வருந்தி சொன்னார்கள். உலகத்திற்கு அன்பை போதித்த இயேசுபிரானை சிலுவையிலே அறைந்தார்கள். அவரால் குருடர்கள் பார்த்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், ஊமைகள் பேசினார்கள். எல்லாவற்றையும் செய்தும் இறுதியிலே இயேசுபிரானுக்கு சிலுவைதான் பரிசாக கிடைத்தது. நல்ல கருத்துக்களை சொல்லிய நபிகள் நாயகம் அவர்களை கல்லால் அடித்து கொடுமைப்படுத்தினார்கள். நல்லதை எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள். எல்லோரும் எல்லா நேரங்களிலும் நல்லவர்களாகவே இருந்துவிட முடியாது. ஆரம்பத்திலே ஒரு கொள்கையிலே இருந்தவர்கள் தெளிவு ஏற்பட்ட பிறகு ஒன்றை வலியுறுத்தி சொல்லி இருப்பார்கள். சகட்டுமேனிக்கு அவர் சொன்ன எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக் கொண்டு பொத்தாம்பொதுவாக பேசுவது தவறு. இறுதியாக சித்தர் பெருமக்கள் மகான்கள் எதை சொல்லி சென்றார்கள் என்பதை உள்வாங்கி பழக வேண்டும். அப்பொழுது மட்டுமே நமக்கு சரியான தெளிவு கிடைக்கும். அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய பதிவுகளிலே எண்ணற்ற விளக்கங்களை சொல்லி இருக்கிறோம். நம்மிடத்திலே ஐயங்களை கேட்பதற்கு முன்பாக தயவு செய்து நம்முடைய பதிவுகளை ஒரு முறை பாருங்கள், குறிப்பு எடுத்துக் கொள்ளுங்கள். அதிலே நாம் சொல்லியிருந்த விளக்கங்களுக்கும் அப்பாற்பட்டு உங்களுக்கு ஐயம் இருந்தால் என்னிடத்திலே தாராளமாக கேளுங்கள், சொல்லுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதன்றியும் அவ்வப்போது நேரலை நிகழ்ச்சிகளிலே தோன்றி உங்களுக்கான ஐயங்களையும் நான் தெளிவுபடுத்தி வருகிறேன். எத்தனை சொன்னாலும் ஐயங்கள் தீரப்போவதில்லை. எத்தனை முறை தேய்த்து குளித்தாலும் நம் உடலிலே அழுக்கு என்பது முழுவதுமாக தீர்ந்துவிடப் போவதில்லை. எத்தனை முறை மூக்கை சீந்தினாலும் மூக்கு இருக்கும் வரையிலும் சளி இருந்து கொண்டுதான் இருக்கும். மனிதனுக்கு மனம் இருக்கும் வரையிலும் சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
மற்றவர் சொல்லிய வார்த்தைகளை கொண்டு ஒருவர் தனக்கான தீர்வை பெற முடியாது. உங்கள் சொந்த அறிவை கொண்டு, சொந்த புத்தியை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து விடையை உங்களுக்குள்ளே தேடி கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். விடைகளை தேடுவதற்கு சித்தர் பெருமக்களின் நூல்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும், உதவி குறிப்புகளாக இருக்கும். அவற்றை உதவியாக கொண்டு, ஒரு கைவிளக்காக கொண்டு உண்மையை உங்களுக்குள்ளே தேட முயற்சி செய்யுங்கள். வெளியிலே தேடாதீர்கள். என்னை போன்றவர்களிடத்திலிருந்து கேட்கக்கூடிய விளக்கங்கள் போதுமானது என்று கருதிவிட வேண்டாம். நாங்கள் எங்களுக்கு தெரிந்த விளக்கங்களை சொல்லியிருப்போம். அந்த விளக்கங்கள் தவறாக கூட இருக்கலாம். என்று நாங்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் சில காலத்திற்கு பிறகு தவறாக போய்விட்டது என்று நாங்கள் நினைக்கவும் கூடும். அது எங்களுடைய அறியாமையாகவும் இருக்கக்கூடும். எனவே எல்லா காலங்களிலும் நாங்கள் சொல்லியதுதான் சரி என்று முடிவெடுத்து விட வேண்டாம். நீங்களாக யோசித்து பாருங்கள். உங்களுக்குள்ளே உங்கள் மனம் இது தெளிவான ஒன்று என்றதை ஒப்புக்கொண்டு விட்டால் அதை நம்புங்கள். அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை. எனவே அவசரப்பட்டு யார் சொன்ன கருத்துக்களையும் உள்வாங்கி அதன்படி நடக்க முற்பட வேண்டாம் என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. அருமை சகோதர சகோதரிகளே, என்னிடத்திலே நீங்கள் உங்களுடைய ஐயங்களை தாராளமாக கேட்கலாம். sidhavithya உபதேசம் பெற்ற பிறகு என்னுடைய ஐயங்களுக்கான விடையை தேடி பல பகுதிகளிலும் அலைந்திருக்கிறேன். என்னுடைய ஐயங்களுக்கான விடை எவருமே கொடுக்கவில்லை. சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்தேன். நூல்கள் வாயிலாக எனக்கு மெல்ல மெல்ல தெளிவுகள் கிடைக்க ஆரம்பித்தன. அதன் பிறகு எனக்கு எப்போதெல்லாம் ஐயங்கள் ஏற்படுகின்றனவோ அப்போதெல்லாம் சித்த வேதத்தை வாசித்தேன், சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்தேன். என்னுடைய ஐயத்திற்கான தெளிவு கிடைத்தது. எனக்கு தெளிவு கிடைத்து விட்டது. எனக்கு கிடைத்த தெளிவு உங்களுக்கு அப்படியே இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கான தெளிவு கால ஓட்டத்திலே கிடைக்கலாம். அது உங்களுக்குள்ளே உங்கள் தேடுதலை பொறுத்து கிடைக்கலாம். எனவே ஒருவர் சொல்லிய கருத்துக்களை அப்படியே ஏற்று நடப்பதும் தவறு. ஒருவர் சொல்லிய கருத்துக்களை பொத்தாம் பொதுவாக இது தவறு, பொய் என்று சொல்லி ஒதுக்கி விடுவதும் தவறு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருளை உங்களுக்குள்ளே காணுங்கள், உங்களுக்குள்ளே தேடி கண்டுபிடியுங்கள். வீண் வாத பிரதிவாதங்களை தவிர்த்துவிட்டு சரியான பாதையிலே பயணித்து ஆத்ம சித்தியை பெறுவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை அப்படியே ஏற்று பின்பற்றுவது நலமும் கூட. அதில் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாதீர்கள். ஆராய்வதில் தவறில்லை, ஆராய்ந்து கொண்டே இருப்பதுதான் தவறு. சித்தர் பெருமக்களுடைய நூல்களை பற்றி வினா எழுப்புவது தவறல்ல. சித்தர் பெருமக்கள் நூல்களை அப்படியே நம்பி இது இப்படித்தான் என்று வாதங்கள் செய்து கொண்டிருப்பதுதான் தவறு. உள்ளத்திலே தெளிவை பெறுங்கள், ஞானத்தை பெறுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.